இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை சமையல் தாங்க சமைக்க போகிறோம். அதுக்கு வாங்க இப்போ எல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ காலையிலே எழுந்திரிச்சு இப்போ டைம் வந்து ஒரு 8 மணி இருக்கும். அதனால் இப்போ வந்து அரிசி ஊற வச்சுட்டேன், பருப்பும் ஊற வச்சுட்டேன். காலை டிஃபனுக்கு வந்து இடியாப்பம் தான் கடையில் தாங்க வாங்கிட்டு ரோட் மேலே விற்று வருவாங்க. இடியாப்பத்தை வாங்கி வச்சுட்டு தேங்காய் பால் நான் தாங்க அரைச்சேன். காலை டிஃபன் முடிச்சாச்சு. இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து மரத்துலேருந்து அறுத்துட்டு வந்துட்டேன். சாம்பாருக்கு முருங்கைக்காய் போட்டால் தான் டேஸ்ட் வந்து. எங்கள் மரத்துலேயே அறுத்த முருங்கைக்காய் போய் அறுத்து வந்தாச்சு. இப்போ வந்து சமையல் வேலை ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பருப்பு வேக போட்டுடலாம். அதுக்கு தேவையானதெல்லாம் போட்டுடலாம். நான் இங்கே வந்து பருப்பு சட்டியில் தாங்க வேக வைக்க போகிறேன். ஒரு வெங்காயம் 2 தக்காளி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த சட்டியில் செய்யும்போது சாம்பாரும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் விட இந்த சட்டியில் செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஒரு வெங்காயம் அஞ்சு போட்டு 2 தக்காளி கட் பண்ணி போட்டு ஒரு பூண்டு உரிச்சி போட்டாச்சு. இதில் வந்து மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா இப்போ பருப்பு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மத்து போட்டு கணிச்சிக்கலாம். பருப்பு காஞ்சோன்னா இதிலே வந்து நம்ம எல்லாம் கட் பண்ணி வச்சு காய் வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு நம்ம மாங்காய் இல்லை மாங்காய் போடணும் சாம்பார் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டுட்டு இப்போ நான் வந்து இதுக்கு மசாலா வந்து குழம்பு மசாலா தாங்க. இந்த ஒரே ஒரு மசாலா தாங்க நான் அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த சாம்பார் பொடி அந்த பொடியெல்லாம் இல்லைங்க. இதுதான் கறி குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்கும் இந்த ஒரே மிளகா தாங்க நான் அரைச்சி நம்ம யூஸ் பண்ணுவேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. தேவையான உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம். சாம்பார் கொஞ்சம் வந்து கொஞ்சம் புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். சாம்பார் கொச்சி வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் ஒரு 4 வெந்தயம் போட்டு நம்ம தாளிச்சாச்சு. சாம்பார் வந்து தாளிச்சாச்சு. இப்போ வந்து அப்பளம் பொரிச்சு எடுத்துடலாம். சமையல் முடிஞ்சிச்சு. நீங்கள் சிம்பிளான சமையல் தாங்க. இன்றைக்கி வந்து அப்பளம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க செஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க என்ன செஞ்சு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பொரியல் கொஞ்சமாக தாங்க செஞ்சுக்கிறேன் நான். சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், சாப்பாடு வந்து வெடிச்சுட்டுருங்க. இப்போ தான் சாமி கும்பிட வேண்டியது தான். இப்போ வந்து தட்டில் இலைய வச்சுட்டு நம்ம இப்போ சாமிக்கு படைச்சிட வேண்டியது தான். சுட சுட ஒயிட் ரைஸ் போட்டாச்சு. உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுட்டு அப்பளம், சாம்பார். இதுதாங்க இன்றைக்கி கிருத்திகை சமையல். எங்கள் வீட்டில் சிம்பிளாக தாங்க முடிஞ்சிச்சு. வாங்க இப்போ போய் நம்ம போய் சாமி.